பாரம்பரியம். முஸ்லிம் சேவைக்கு பங்களிப்பினை நல்கிய கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்களுடனான நேர்காணல். சந்திப்பவர் கலைஞர் கலாபூஷணம் MSM Jinnah.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே. முஸ்லிம் சேவையின் குடும்ப உறவாக உள்ளே இருந்து அதன் வளர்ச்சியில் பெரும் அர்ப்பணிப்போடு பங்களிப்பு வழங்கி எம்மை விட்டும் பிரிந்து சென்ற முஸ்லிம் சேவையின் உறவுகள் வரிசையில் இன்றைய எமது பாரம்பரியம் நிகழ்ச்சி தொடரில் இன்னும் ஒரு உறவின் நினைவுகளை மீட்டி பார்க்கப் போகிறோம்.
அகில உலக 33வது மாற்றுமுறை மருத்துவ கருத்தரங்கு கடந்த 24, 25, 26 திகதிகளில் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்றது. 98 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 1000 மாற்றுமுறை மருத்துவர்கள் இந்த மாநாட்டில் பங்கு கொண்டார்கள். இக்கருத்தரங்கில் பங்கு கொள்வதற்காக இந்தியாவைச் சேர்ந்த ஹோமியோபதி மருத்துவர்களான doctor KP Saleem Raja, doctor C Abdullah Shehu ஆகியோர் இலங்கையை வந்திருந்தார்கள்.
ஆமாம், அவர் முஸ்லிம் சேவையின் முன்னாள் கட்டுப்பாட்டாளர் பணிப்பாளர் மர்ஹூம் அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்கள்.
ஹோமியோபதி சிகிச்சை முறையும் இஸ்லாமிய தத்துவமும் என்ற ரீதியில் இன்று அவர்கள் எம்மோடு கலந்துரையாட நிலைய கலையகத்துக்கு வந்துள்ளார்கள்.
மர்ஹூம் அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்களின் நினைவுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எமது சிரேஷ்ட அறிவிப்பாளர் திரு கே. ஜே. கிருஷ்ணா அவர்களும், பிறை FM பணிப்பாளர் பசீர் அப்துல் கையூம் அவர்களும், நூரானியா ஹசன் அவர்களின் துணைவியார் தில்ஷாத் ஆரா அவர்களும் இன்றைய அதிதிகளாக நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். இன்றைய நிகழ்ச்சியின் அதிதிகளாக பங்கேற்கும் இவர்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நூரானியா ஹசன் அவர்களின் இயற்பெயர் ஃபௌசுல் ஹசன். தான் ஆரம்ப கல்வியை தொடர்ந்த மாவனல்லை உயன்வத்த நூரானியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் பெயரை தனது பெயரோடு இணைத்து நூரானியா ஹசன் என்ற பெயரிலேயே எழுத்து, இலக்கியம், விளையாட்டு, வானொலி எனும் துறைகளில் தன்னை அடையாளப்படுத்தினார். இவர் ஐயல் முகமது ஜுபைர் பிபி உமா தம்பதியரின் மகனாக மாவனல்லையில் உள்ள உயன்வத்தை என்ற கிராமத்தில் பிறந்தார். நூரானியா ஹசன் அவர்கள் 1988ஆம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழக BA பட்டதாரியானார். இவர் அரசியல் விஞ்ஞானம், பொருளியல் துறைகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒருவர். சமகால அரசியல், விளையாட்டு போன்ற தகவல்களை உண்மைத்தன்மையோடு மக்கள் முன் கொண்டு செல்வார். குறிப்பாக கிரிக்கெட் விளையாட்டின் நுட்பங்களை நன்கு அறிந்திருந்தார். இதனால் நூரானியா ஹசன் அவர்களால் சிறந்த ஒரு கிரிக்கெட் வர்ணனையாளராக திகழ முடிந்தது. அஸ்கிரிய முதல் லாகூர் வரை கிரிக்கெட் உலக சாதனையாளர்கள், கிரிக்கெட் உலகில் பிரகாசித்தவர்கள் போன்ற இவரது கிரிக்கெட் விளையாட்டு பற்றிய நூல்கள் எல்லோரது வரவேற்பையும் பெற்றன.
முஸ்லிம் சேவையின் பணிப்பாளராக இருந்தபோது புதிய நிகழ்ச்சிகளை அறிமுகப்படுத்தி முஸ்லிம் சேவையை விரிவுபடுத்தியதில் மர்ஹூம் அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்களும் ஒருவரே. குறுகிய நேர நாடகங்களை, தொலைபேசி மூலமான நிகழ்ச்சிகளை இவர் அறிமுகப்படுத்தினார். பல்வேறு வெளிக்கள நிகழ்ச்சிகளை உள்வாங்குவதில் அதிக அக்கறை காட்டினார். எதையும் புதிதாக செய்வதில் ஆர்வம் காட்டினார். இலங்கை வானொலியின் சந்தை பிரிவின் பொறுப்பு வாய்ந்த அதிகாரியாக பொறுப்புடன் இவர் செயற்பட்டார். 1963ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி பிறந்த அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்கள் தனது 49வது வயதில் 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி கடமையில் இருக்கின்ற போது எம்மை விட்டும் பிரிந்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னாரை அல்லாஹ் பொருந்தி மேலான ஜன்னத்தை வழங்குவானாக. மர்ஹூம் அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்கள் பற்றிய இன்னும் மேலதிக விவரங்களை அறிந்து கொள்வதற்காக இதோ எங்களோடு சிரேஷ்ட ஒலிபரப்பாளர் கே. ஜெயகிருஷ்ணா அவர்கள். காலஞ்சென்ற அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையிலான நட்பு ரீதியான தொடர்புகள் பற்றியும் அவரது வானொலியின் பங்களிப்புகளை பற்றியும் சற்று விவரமாக எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
அனைவருக்கும் எமது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். திரு ஹசன் அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால், திரு ஹசன் அவர் இங்கே பணிப்பாளராக வருவதற்கு முன்பு இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்திலே அவர் இணைந்து கொண்ட பொழுது அந்த காலத்திலிருந்தே மிகுந்த நெருங்கிய நண்பராகத்தான் எனக்கு அவரை தெரியும். எப்பொழுதுமே ஜெயகிருஷ்ணா ஜெயகிருஷ்ணா என்று அன்பாக அழைப்பார். நானும் அதே போல் ஹசன் என்று தான் அழைப்பேன். அவர் முஸ்லிம் சேவையினுடைய பணிப்பாளராக வந்த காலத்தில் இருந்து மிக நெருங்கிய தொடர்புகள் இருந்தது. காரணம், முஸ்லிம் சேவை, தென்றல், தமிழ் சேவை எல்லா சேவைகளும் ஒரே மண்டபத்துக்குள் இருந்ததால் தினமும் நாங்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து பழகும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. இந்த வேளையிலே தென்றல் சேவையினுடைய அத்தனை நிர்வாக நிகழ்ச்சி பொறுப்புகளை எல்லாம் நூரானி ஹசனிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் பணிப்பாளராக வந்ததும் நாங்கள் வாழ்த்து சொன்ன போது அவர் சொன்ன விஷயம் இதுதான்: நான் தென்றலை பொறுப்பெடுத்திருக்கிறேனே தவிர அதை கொண்டு நடத்த வேண்டிய பொறுப்பு உங்கள் அனைவரையும் சாரும் ஜெயகிருஷ்ணா. ஆகவே நீங்கள் சந்திரமோகன், ஜெயலட்சுமி போன்றோரெல்லாம் இருக்கிறீர்கள், எல்லோரும் பழம்பெரும் அறிவிப்பாளர்கள், என்னை விட அனுபவம் உள்ளவர்கள் என்று இறக்கமான முறையிலே அவர் பேசியது உண்மையிலேயே எல்லோரையும் கவர்ந்த விஷயம்.
சிறந்த ஒரு நிர்வாக அமைப்புக்கு ஒரு முன்னுதாரணமாக அவர் இருந்திருக்கிறார்.
முன்னுதாரணமாக அவர் திகழ்ந்தார். அதேபோல் தென்றலில் இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்ச்சி தலைப்புகளாக இருந்தாலும் சரி, பழைய தலைப்புகளாக இருந்தாலும் சரி, எங்களோடு கலந்து பேசி ஜெயகிருஷ்ணா என்ன தலைப்புகள் சொல்லலாம் என்று அவரும் சில தலைப்புகளை சொல்வார், நாங்களும் சொன்னோம். அவற்றையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நிர்வாக ரீதியாக கொண்டு நடத்தியவர். இதேபோல் ஒரு சில காலங்களின் பின்பு தமிழ்ச்சேவையிலே இருக்கக்கூடிய நிதி சம்பந்தமான தேவைகளை பார்ப்பதற்காக திரு ஹசன் அவர்களிடம் தமிழ்ச்சேவை ஒப்படைக்கப்பட்டது.
தமிழ்ச்சேவையிலே பணிப்பாளராக இருந்த காலத்திலும் இதே போல்தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்தன. தமிழ்ச்சேவையினுடைய பணிப்பாளர் கதிரையிலே அவர் உட்கார்ந்து நான் பார்த்ததில்லை. அவர் தன்னுடைய அந்த ஆசனத்தில் தான், முஸ்லிம் சேவையினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தார். அதில் இருந்து கொண்டு நிர்வாக ரீதியாக கையெழுத்துக்களை மட்டும் அவர் போடுவார். மற்றபடி நிகழ்ச்சி அட்டவணை பத்திரமாக இருக்கட்டும் அல்லது விளம்பர படிவமாக இருக்கட்டும், நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கள் பொறுப்பிலே விட்டார். அது மட்டுமில்லாமல் அவரை பற்றி இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்ல வேண்டும். பல நேர்முக வர்ணனைகள் நடைபெற்றன. நீங்கள் சற்று முன் குறிப்பிட்டதை போன்று கிரிக்கெட் வர்ணனையாளராக அவர் இருந்த வேளையிலே கண்டி போன்ற பல இடங்களுக்கு நானும் அவரும் ஒன்றாக சென்றிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் அவர் வர்ணனையை செய்யும் பொழுது அவருக்கு நேரம் இல்லாத காரணம் வந்துவிட்டால் அவர் உடனடியாக பிரேரிப்பது என்னுடைய பெயரை மட்டும்தான். என்னுடைய இன்றைய கடமையை ஜெயகிருஷ்ணன் செய்ய வேண்டும், அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தார். அவருடைய நம்பிக்கைக்கு காரணம் எங்களுடைய நட்பும் அதற்கு மேலாக நிர்வாக திறமையும். இதே போல் அக்கரைப்பற்று பிறையஃபெம்முக்கு நாங்கள் அறிவிப்பாளர்களை தெரிவு செய்வதற்காக நாங்கள் சென்றபோது அந்த தெரிவு குழுவிலே நானும் திரு ஹசன், அதே போல் திரு மயில் வாகனம் சர்வானந்தா மிக அந்யூன்யமாக அந்த வாகனத்தில் சென்று அவருடைய இல்லத்தில் காலை உணவை உட்கொண்டுதான் நாங்கள் அங்காலேயே சென்றோம். எப்பொழுதுமே தன்னுடைய வீட்டில் மற்றவருக்கு உணவு பகிர்ந்து அதன் பின் ஏற்பாடென்ற ஏற்பாடா, அது ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு மாதிரித்தான் இருந்தது. நான் கேட்டேன், ஹசன் என்னத்துக்கு இவ்வளவு இவ்வளவு அதிகமாக இல்லை, என் வீட்டில் வருபவர்கள் இனிப்பு காரம் எல்லாவற்றையும் உண்ண வேண்டும் என்பதற்கு அப்படி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்.
சாப்பிட வேண்டும்.
பூர்வ இடங்களிலே அவருக்கு அப்பம் நிறைய சாப்பிட வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கிறது. எங்கேயாவது இடையிலே ஒரு அப்பக்கடையை கண்டுவிட்டால் அதிலே நிறுத்தி அப்பம் சாப்பிட்டு தேநீர் அருந்த வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருந்தது. அவருடைய அந்த இறுதி நீங்கள் குறிப்பிட்டதை போன்று அவர் காலமான அந்த சந்தர்ப்பத்திலும் அவர் அப்பம் சாப்பிட ஒரு கடையிலே நிறுத்தி அப்பம் எல்லோருக்கும் வாங்கி கொடுத்து அவர் அந்த அப்பம் சாப்பிட்டு தேநீர் குடித்த பின்புதான் அந்த அனர்த்தம் ஏற்பட்டது. இடையிலே நான் இதை பேசுவதை பற்றி தவறாக எண்ணக்கூடாது. ஏனென்றால் பேசிய போது அவருடைய அந்த ஞாபகம் எனக்கு வந்துவிட்டது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே கூட்டுத்தாபன தலைவர் ஒருவருடைய இழப்பை அறிந்து கண்ணீர் விட்டது என்றால், இப்பொழுது கூட்டுத்தாபன தலைவராக இருந்தவர் இப்பொழுது இருக்கக்கூடிய திரு ஹசன் சமரசிங் அவர்கள் ஹசன் இறந்து விட்டார் என்று சொல்லி கண்ணீர் விட்டு அழுதது நான் முதல் தடவையாக என்னுடைய அனுபவத்தை நான் பார்த்திருக்கிறேன். இந்த வேளையிலே இன்னும் ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர் தமிழ்ச்சேவையிலே பணிப்பாளராக கடமையாற்றிய காலகட்டங்களிலே, தென்னலுக்கும் பணிப்பாளராக இருந்த அந்த காலகட்டங்கள், இந்த மக்களுக்குரிய பல நிகழ்வுகள், சிவராத்திரி சமய நிகழ்வு, அதேபோல் தீபாவளி போன்ற பண்டிகை காலங்கள் எல்லாம் வந்த பொழுது அவர் ஒரே அடியாக தீர்மானமாக எடுத்துக்கொண்டார். இலங்கையில் தான் இவ்வளவு காலமும் நாங்கள் நிகழ்வுகளை நடத்தி கொண்டு வருகிறோம், ஆகவே நாங்கள் இந்த முறை கடல் கடந்து நாங்கள் சென்றால் என்ன என்ற ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. அது எங்களுக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் இப்படி யாரும் சிந்திக்காத ஒரு சிந்தனையை அவர் மேற்கொண்டது. ஆகவே இந்தியாவுக்கு சென்று நாங்கள் சிவராத்திரியை செய்ய வேண்டும், கோவில்களிலே செய்ய வேண்டும் என்று ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டு ஒரு இந்து சமய வழிபாட்டு நிகழ்வை எவ்வளவுக்கு எவ்வளவு தனது உச்சஸ்தானத்தில் வந்து அதை வைத்து செய்ய முடியுமோ என்ற எண்ணத்தை கொண்டவராக நான் அவரை பார்த்தேன். உடனடியாக 2-3 பேரை அழைத்துக் கொண்டு அவர் அங்கே சென்றார். என்ன சொல்லிவிட்டார், நீங்கள் வரக்கூடாது என்று. நான் கேட்டேன், எனக்கு கவலையாக இருக்கிறது ஹசன், ஏனென்றால் நீங்கள் எப்பொழுதுமே என்னை அழைத்து செல்ல. இல்லை இல்லை, இங்கே நிர்வாக ரீதியாக நான் இருக்கும் இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும், அதனால் தான் நான் உங்களை இங்கே நிறுத்திச் செல்கிறேன் என்று சொன்னார். ஆனால் மிக மிக வித்தியாசமாக நல்ல அழகாக அந்த நிகழ்ச்சியை நாங்கள் படைத்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மலேசியாவுக்கும் சென்றிருந்தார். அதுவும் ஒரு இந்து சமய ஒரு கோவில் வழிபாட்டுக்காக அழைத்திருந்தார்கள், கும்பாபிஷேகம் மலேசியாவிலே. அந்த கும்பாபிஷேகத்துக்கு சென்று அங்கும் அந்த நிகழ்ச்சியை நடத்தி போட்டு வரும்பொழுது எனக்கு அன்பு பரிசாக ஒரு சிறிய கேமரா வாங்கி கொண்டு வந்தார். அது இன்றும் எனது இல்லத்திலே இருக்கிறது. அந்த கேமராவை பார்க்கும் பொழுதெல்லாம் அதிலே தெரிவது திரு நூரானியா ஹசனுடைய முகம்தான். இப்படியாக இஸ்லாமியர், கிறிஸ்தவர், இந்து என்ற அந்த பேதம் இல்லாமல் தான் இருக்கும் ஸ்தானத்தில் இருந்து கொண்டு மக்களுக்கு நேர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ என்பதையெல்லாம் இன மத மொழி பேதம் இல்லாமல் செய்தவர் திரு நூரானியா ஹசன் அவர்கள் என்பதையும் நான் இதிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இது மட்டுமில்லாமல் தமிழ்ச்சேவைக்கு ஒரு பணிப்பாளரை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அது அமைச்சு மட்டத்திலும் சரி, நிர்வாக மட்டத்திலும் சரி, தமிழர் ஒருவர் கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வம் உள்ளவராக இருந்தார். அப்பொழுது இருந்த கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் 6 மாத காலத்துக்கு இடை நிர்வாகமாக இருந்தவர். பணிப்பாளராக யாரை கொண்டு வரலாம் என்று கேட்டதற்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஜெயகிருஷ்ணா தான் இதற்கு மிக பொருத்தமானவர், நீண்ட கால அனுபவம் உள்ளவர், நிர்வாக திறமையும் இருக்கிறது, நிகழ்ச்சி திறமையும் இருக்கிறது, ஆகவே ஜெயகிருஷ்ணாவை நாங்கள் கொண்டு வரலாம் என்று அவர் யோசனையை முன்வைத்திருக்கிறார். அதே வேளையிலே பணிப்பாளர் சபை உறுப்பினராக இருந்தவர் மயில் வாகனம் சாரவனந்தா அவரும் சொன்னது இதே வார்த்தை தான்.
சர்வானந்தா,
தமிழ்ச்சேவையினுடைய பணிப்பாளராக 1.5-2 வருடங்கள் நான் கடமையாற்றி இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு முழு காரணம், முக்கிய காரணம் திரு நூரானியா ஹசன் அவர்கள்.
நூரானியா சார்,
அதை நான் வாழ்நாளில் என்றும் மறப்பதும் இல்லை. யார் கேட்டாலும் நான் இன்று வரை சொல்வதும் அதுதான்.
எங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்களது இந்த பதிவு.
ஆகவே இப்படியான பல பதிவுகளை நான் சொல்லலாம், கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள் நான் சொல்ல வேண்டும். ஆனால் ஹசனோடு பழகிய காலங்கள் என்னால் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு காலம். எங்கு எந்த பயணம் போனாலும் அவருடைய வீட்டுக்கு போய் எல்லோரும் சாப்பிட்டு விட்டு தேநீர் அருந்தித்தான் பிறகு அங்காலே போக வேண்டும். இது அவருடைய அன்பு கட்டளை. எக்கச்சக்கமான விளம்பரதாரர்களை எல்லாம் உள்வாங்கினார். இருந்த இடத்திலிருந்து கொண்டே தொலைபேசியில் பேசியே விளம்பரதாரர்களை உள்வாங்கிய அந்த திறமை நான் திரு ஹசனிடம் கண்டேன். மிக குறுகிய காலத்தில் இளம் வயதில் அவர் எங்களை விட்டு பிரிந்தது உண்மையிலேயே இன்று வரை என்னால் அதை ஜீரணிக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு சம்பவமாகத்தான் நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
நன்றி எங்கள் மூத்த ஒலிபரப்பாளர் கே. ஜெயகிருஷ்ணா அவர்களே. நூரானி ஹசன் அவர்களின் நினைவுகளை நாம் மெய் சிலிர்க்கும் அளவுக்கு எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். மீண்டும் எங்கள் நன்றியை உங்களுக்கு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம்.
இந்த வேளையிலே ஒரு சிரேஷ்ட ஒலிபரப்பாளர் என்ற வகையிலே என்னை அழைத்த தற்போதைய முஸ்லிம் சேவையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரி ரினூசி அவர்கள் அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த நிகழ்ச்சியிலே நாம் பங்கெடுத்துக் கொண்டதும் ஒரு பெருமையாக இருக்கிறது. அதே வேளையிலே உங்களையும் எனக்கு மிக நீண்ட காலமாக, ஜின்னா அவர்களை மிக நீண்ட காலமாக எனக்கு தெரியும். உங்களையும் நான் அவ்வப்போது பார்த்து பழகியிருக்கிறேன். இதுதான் நான் நினைக்கிறேன் நிகழ்ச்சியிலே முதல் தடவையாக இருவரும் கலந்து கொண்ட உங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
கலந்து கொண்டது நேரடியாக இருவரும் கலந்து கொண்டது.
நன்றி.
நன்றி. இனி பிறை FM பணிப்பாளர் பஷீர் அப்துல் கையூம் அவர்கள் மர்ஹூம் நூரானி ஹசன் அவர்களை பற்றி குறிப்பிடும் போது,
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கேகலை மாவட்டத்திலே மாவனலையில் உள்ள உயர்வத்த என்ற கிராமத்திலே பிறந்தவர்தான் மறைந்த MS Fausul Hasan Nooraniya Hasan அவர்கள். 1970ஆம் ஆண்டு இவரது ஆரம்ப கல்வியினை உயன்வத்த நூரானியா முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் கற்றார். இவர் இங்கு முதலாம் வகுப்பு தொடக்கம் 10ஆம் ஆண்டு வரை கற்றார். ஆசிரியர்களாக தமிழ் பாடத்துறை ஆசிரியை ஹுசைமாவும் ஆங்கில ஆசிரியை அனிஷாவும் இருந்தார்கள். 1983ஆம் ஆண்டு அளவிலே GC OL வகுப்புகளை மாவனல்லை ஜாகிரா கல்லூரியிலும் பேர்வள அல் ஹுமைஸ்ரா கல்லூரியிலும் கற்றார். மாவனல்ல ஜாகிரா கல்லூரியின் புகழுக்குரியவர் என குறிப்பிடப்படுபவர்களான N M Ameen, Nooraniya Hasan, Fausul Hasan, MK Yunus ஆகியோர் இடம்பெறுகின்றார்கள். ஹசன் அவர்கள் மாணவ பருவத்திலேயே வாசிப்பதிலும் தகவல்களை சேகரிப்பதிலும் சிறந்த ஆர்வமுடையவர். மர்ஹூம் ஹசன் அவர்கள் 1979ஆம் ஆண்டு பள்ளி மாணவனாக இருக்கும்போது எழுத்துலகிலே பிரவேசித்து கவிதை, உருவக்கதை, சிறுகதை, கட்டுரை என எழுத ஆரம்பித்தார். 1985ஆம் ஆண்டு பிரியம் எனும் ரோனியோ சஞ்சிகையினை ஆரம்பித்தார். காலப்போக்கிலே தினகரன், சிந்தாமணி, தினபதி பத்திரிகையின் பிராந்திய செய்தியாளராக பணியாற்றினார். இந்த துறையில் ஆரோக்கியமான பங்களிப்பை செய்த இவர் லேகோஸ் பத்திரிகை நிறுவனத்திலே ஒப்பு நோக்கராக இணைந்து கொண்டார். இதில் 7 வருடங்கள் மர்ஹூம் ஹசன் அவர்கள் சேவையாற்றியிருக்கின்றார்கள். அப்போது தன்னுடைய கல்வி தகமையை மேலும் விஸ்தரித்துக் கொள்வதற்காக 1988ஆம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்திலே வெளிவாரி பட்ட படிப்பினை மேற்கொண்டு அதில் சித்தியடைந்தார். தொடர்ந்து 1991ஆம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் பட்ட பின்படிப்பு போஸ்ட் கிராஜுவேட் கற்கை நெறியை நிறைவு செய்தார். 1990ஆம் ஆண்டு டிப்ளோமா இன்டர்நேஷனல் அஃபேர்ஸ் பட்ட பின்படிப்பை நிறைவு செய்தார். 1997ஆம் ஆண்டு பேராதனை பல்கலைக்கழகத்திலே முதுமானி கற்கை நெறிக்காக அரசியல் கற்கை நெறியை நிறைவு செய்தார். தனக்கு ஏற்பட்ட வேலைப்பளுவின் காரணமாக தொடர்ந்து அந்த கல்வியை முழுமையாக நிறைவு செய்ய அவரால் முடியவில்லை. அது மட்டுமன்றி பத்திரிகை நிறுவனத்திலே தனக்கு கிடைத்த தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி கலை, இலக்கியம், அரசியல், விளையாட்டு எனும் துறை சார்ந்த படைப்புகளை ஆக்குவதில் இவரது எழுதுகோல் காலூன்றி இருந்தது ஒரு முக்கியமான விடயமாகும். ஏனெனில் இவரது எழுத்துப் பணி விளையாட்டு ரசிகர்களை மகிழ்விக்கக்கூடியதாக அமைந்திருந்ததை இந்த வேளையிலே நாம் ஞாபகப்படுத்த வேண்டும். இதுபோன்று பல்வேறு கட்டங்களிலே மர்ஹூம் ஹசன் அவர்களுடைய வரலாற்றை பற்றி நாம் பார்க்கின்ற போது, இவர் மர்ஹூம் மௌலவி ஜெட்டல் முகமது முஸ்லிம் சேவை பணிப்பாளராக இருந்த காலகட்டத்திலே 1991ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வானொலி சேவையிலே இணைந்து கொண்டார். 2000ஆம் ஆண்டளவிலே ஹசன் அவர்கள் கட்டுப்பாட்டாளராக புதிய நியமனம் பெற்றார். 2002ஆம் ஆண்டு தொடக்கம் 2007ஆம் ஆண்டு வரை முஸ்லிம் சேவை பிரிவில் பணிப்பாளராக சேவையாற்றினார். அதேவேளை தென்றல் தமிழ் வானொலி சேவை பிரிவில் பணிப்பாளராகவும் பணியாற்றினார். 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு விளையாட்டுத்துறை வானொலி சேவை பிரிவின் பணிப்பாளராகவும் அதே காலப்பிரிவிலே பிறை எஃப்எம் வானொலி சேவையினுடைய மேற்பார்வையாளராகவும் பணியாற்றினார். 2009ஆம் ஆண்டு தொடக்கம் 2011ஆம் ஆண்டு வரை கந்துரட்ட கொத்மல வானொலி சேவை பிரிவிலே பணிப்பாளராக சேவையாற்றினார். 2010ஆம் ஆண்டு வயம்ப வானொலி சேவை பிரிவின் முகாமைத்துவ ஆலோசகராகவும் இறுதியாக 2011ஆம் ஆண்டு சந்தைப்படுத்தல் பிரிவு பணிப்பாளராகவும் நியமனம் பெற்று இவர் மரணமாகும் வரை அந்த பதவியிலே இருந்தார். பெருமதியான சேவையை அர்ப்பணிப்புடன் இலங்கை வானொலி சேவைக்கு வழங்கியவர் மர்ஹூம் MS Fausul Hasan அவர்கள். பாடசாலை மாணவர்களுக்கிடையே நடத்தப்படுகின்ற உரையரங்கம் நிகழ்ச்சி, கருத்துக்களம், எங்கள் கிராமம், மாதர் மஜ்லிஸ் நேரடி தொலைபேசி நிகழ்ச்சி, மஜ்லிஸ் சூரா போன்ற நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பு செய்ய ஹசன் அவர்கள் துணை நின்றார். தென்றல் வானொலி தமிழ் பேசும் மக்களுடைய இதய குரலாகும். மக்களின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து இரண்டர கலந்துவிட்ட தமிழ் வானொலி அதில் ஒலிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்தி வழிப்படுத்த அவர் ஆற்றிய பணிகள் பல. தென்றல் சவாரி உள்ளிட்ட பல்வேறு எத்தனையோ நிகழ்ச்சிகளை எதிலும் புதுமையாக செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவருக்கு இருந்தது. இதன் காரணமாக அவர் இந்த வானொலி சேவை ஒரு வருமானம் ஈட்டுகின்ற வானொலியாக திகழ்வதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தார் என்பதை இந்த வேளையில் நாம் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். ஒரு சமநிலையினை பேணி ஓய்வோ அல்லது தளர்ச்சியோ இல்லாமல் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்குகின்ற வல்லமையை கொண்டிருந்தார் மர்ஹூம் எம்.எஸ். ஃபௌசுல் ஹசன் நூரானியா ஹசன் அவர்கள். மும்மொழிகளிலும் பேசும் எழுதும் திறமை உடையவர். இதனால் மூவின மக்களிடையே செல்வாக்கு பெற்று விளங்கினார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் நாயகங்கள், பணிப்பாளர்கள், தயாரிப்பாளர்கள், அறிவிப்பாளர்கள், ஊழியர்கள் என பல தரத்தவர்கள் மத்தியிலும் தன் மதிப்பை தக்க வைத்துக் கொண்டவர் மர்ஹூம் ஹசன் அவர்கள். ஹசனிடம் மற்றவர்களுக்கு உதவுகின்ற பண்பு இயல்பாகவே இருந்தது. சமூக பொறுப்புடன் நேர்மை தியாகத்தின் பக்கம் நின்று நல்லது செய்த இத்தகைய சிறப்பு தன்மைகளை கொண்ட ஹசன் அவர்கள் எம்மை விட்டு பிரிந்ததே உண்மையிலேயே எமக்கு வேதனையாக அமைந்திருந்தது. எமது பிறை வானொலியுடைய ஆலோசகராக மேற்பார்வையாளராக இருந்தபோது அடிக்கடி எங்கள் கிழக்கு மாகாணம் வந்து எமக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்குவார். அதன் காரணமாக 18 வருடங்களாக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய பிராந்திய சேவைகளிலே ஒரு வருமானம் ஈட்டிக் கொடுக்கின்ற சேவையாக எம்மால் பரிணமிக்க முடிந்தது. அந்த வகையில் இந்த பிறை வானொலி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து மரணிக்கும் வரை எமது பிரதேசம் வந்து கொண்டே இருப்பார். எமக்கு பல அறிவுரைகளை வழங்குவார். அவர் காட்டித் தந்த நிகழ்ச்சி நிரல்கள் தான் இப்போதும் பின்பற்றப்படுகின்றன. ரமலான் காலத்திலே இவ்வாறு நிகழ்ச்சிகள் படைக்க வேண்டும் என்று எமக்கு அறிவுரை வழங்கினார் இன்றைக்கு 18 வருடங்களுக்கு முன்னர். இன்றும் அதே அறிவுரையை சில மாற்றங்களோடு நாங்கள் பின்பற்றி ரமலான் காலத்திலே அநேக அனுசரணை ஆளுகளை கவர்கின்ற நிகழ்ச்சிகளை படைத்து வருகின்றோம். எல்லா புகழும் இறைவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஹசன் அவர்களை இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும். அதுபோன்று பழகுவதற்கு பண்பானவர். இங்கு வருகின்ற போதெல்லாம் அவர் எந்த நேரத்தில் வந்தாலும் சுபு தொழுகைக்காக காலையிலே எழுந்து விடுவார். எழுந்து தொழுதன் பின்னர் கடைகளுக்கு சென்று அங்கு எந்த வானொலி ஒலிக்கிறது என்று கேட்டுக்கொண்டிருப்பார். உடனடியாக எமது வானொலியை, அதாவது பிறை வானொலியை கேளுங்கள் என்று அந்த மீட்டர் பேண்டை திருப்பி வைக்கக்கூடிய ஒருவராக, ப்ரொமோஷன் எம்மை விருத்தி செய்கின்ற ஒருவராக அவர் இருந்ததை இந்த வேளையிலே என்னால் மறக்க முடியவில்லை. என்னோடு தனிப்பட்ட ரீதியிலே குடும்ப உறவை பேணி வந்தவர் மர்ஹூம் ஹசன் அவர்கள். மரணிப்பதற்கு ஒரு நாட்களுக்கு முன்னர் கூட அவரை கொழும்பிலே சந்தித்து உரையாடியது இன்னும் பசுமரத்தாணி போல் நெஞ்சிலே பதிந்திருக்கிறது. எனவே இறைவன் ஹசன் அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து அவருக்காக இந்த வேளையிலே நான் துஆ செய்கின்றேன். அவருடைய மனைவி மக்களுக்காகவும் துஆ செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நன்றி பசீர் அப்துல் கையூம் அவர்களே. நிகழ்ச்சியின் நிறைவாக மர்ஹூம் நூரானி ஹசன் அவர்களின் துணைவியார் தில்ஷாத் ஆரா அவர்கள் எங்களோடு இணைந்து கொண்டார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளராக கடமையாற்றிய காலஞ்சென்ற ஃபௌசுல் ஹசன் அவர்களின் மனைவி தில்ஷாத் ஆரா கதைக்கிறேன். நான் மாவனல்லை ஜாஹிரா தேசிய பாடசாலையில் ஆசிரியையாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எனது கணவர் காலஞ்சென்று 13 வருடங்கள் ஆகின்றன. எனக்கு 3 குழந்தைகள் இருக்கிறார்கள். பெண் பிள்ளைகள் இருவர், ஆண் பிள்ளை ஒருவர். மூத்த மகள் தற்போது விஞ்ஞானத்துறையில் பயோமெடிக்கல் சயின்ஸ் கற்றுக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது மகள் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு இருப்பதுடன் மகன் தற்போது நடைபெற்று முடிந்த 2024 காப்போத்த சாதாரணதர பரீட்சை எழுதி முடித்துள்ளார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் முஸ்லிம் சேவை எனது கணவரை மறவாது பாரம்பரியம் நிகழ்ச்சி கூடாக ஞாபகப்படுத்தியமையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் எனது உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை உரையரங்கம் நிகழ்ச்சியை 1995ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஒளிபரப்ப ஆரம்பித்து கடந்த நிகழ்ச்சியுடன் அகில இலங்கை இறுதிப் போட்டியை நிறைவு செய்து கொண்டது. இந்த வகையில் முஸ்லிம்கள் வாழும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரடியாக சென்று நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து வெற்றிகரமாக ஒளிபரப்புவதற்கு பல வகையிலும் பலரும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளார்கள். கல்வி அதிகாரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் நலன் விரும்பிகள் பல விதத்திலும் உதவியுள்ளார்கள். அத்தோடு போட்டிகளை மத்தியஸ்தம் செய்வதிலும் பலர் சிறந்த பங்களிப்பை செய்துள்ளார்கள்.
இன்றைய நிகழ்ச்சியில் முஸ்லிம் சேவையின் முன்னாள் பணிப்பாளர் அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்களின் நினைவுகளை பகிர்ந்து ஆவணப்படுத்திக் கொண்டோம்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஊழியர்களை போன்றே தனியாரும் நல்ல முறையில் ஒத்துழைத்துள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் சேவை தனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது.
இன்றைய நிகழ்ச்சியினை சிறப்பிக்க எமது அழைப்பினை அன்போடு ஏற்று அதிதிகளாக கலந்து கொண்ட சிரேஷ்ட அறிவிப்பாளர் கே ஜெயகிருஷ்ணா, பஷீர் அப்துல் கையூம், அல்ஹாஜ் நூரானியா ஹசன் அவர்களின் மனைவி தில்ஷாத் ஆரா ஆகியோருக்கு மீண்டும் நன்றிகள் சொல்லி நிகழ்ச்சியை நிறைவுபடுத்திக் கொள்கிறோம்.
இன்று அகில இலங்கை ரீதியான போட்டி நிகழ்ச்சிகளின் தொகுப்பினை தரவுள்ளோம். அகில இலங்கை ரீதியாக பாடசாலை மட்டத்தில் பல மாணவர்கள் தமது திறமையை வெளிக்கொணர உரையரங்கம் களம் அமைத்துக் கொடுத்துள்ளது.
இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பாரம்பரியம் நிகழ்ச்சி தொடரில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரம்பரியம் முஸ்லிம் சேவைக்கு பங்களிப்பினை நல்கிய கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்களுடனான நேர்காணல் கேட்டீர்கள். சந்தித்தவர் கலைஞர் கலாபூஷணம் MSM Jinnah. நிகழ்ச்சி தயாரிப்பு MJ Fathima Rinushiya.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் இரவு 8:37.